Tamil Nadu எவ்வாறு தனிநாடாகி இந்த கட்டமைப்பை உருவாக்கப் போகிறோம் என்பதை மிக நீண்ட நெடிய காலமாக கனவு கண்ட வாத்தியார் புலவர் கலியபெருமாள் அவர்கள் 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதன் முதலாக நான் அவரை சந்தித்தேன். முதல் பாகத்திலேயே சில பிழைகளை நாம் தோழர் வெற்றிமாறனுக்கு சுட்டி காட்டியிருந்தோம். வாத்தியார் என்கிற அந்த கதாபாத்திரம் என்பது Tamil தேசியத்துள்ள மிகப்பெரிய அடையாளம். நாங்களெல்லாம் வீரப்பனாரிடம் பயணித்த காலகட்டத்திலேயே வீரப்பனாரை சந்திப்பதற்கு அவர் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்த போது நாங்களெல்லாம் சிறைப்படுத்தப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி கொண்ட புலவர் கலியபெருமாள் அவர்கள் 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனாரை முதன் முதலாக சந்தித்து தமிழீழத்தில் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் 1983ஆம் ஆண்டு யுத்த களத்தை தொடங்கினார். 79களில் சின்னஞ்சிறியவனாக யுத்த களத்தை தொடங்கிய பிரபாகரன் தமிழ்நாட்டிற்கு வந்த போதெல்லாம் தங்குவதற்கு இடமளித்து தலைவனுக்கு பாதுகாப்பளித்த பெருமை புலவர் கலியபெருமாளுக்கு உண்டு. அன்றைக்கு இருந்த தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் அந்த தொடர் வண்டியை இயக்க வைத்ததும் அதிலே 36 பேர் பலிகொண்ட நிகழ்வுகளும் எதனால் நடந்ததென்றால் அரசாங்கத்தினுடைய அஜாக்கிரதையால் தான் அந்த நிகழ்வு நடந்தேறியது. சுவரொட்டி ஒட்டியதற்கு பிறகும் தொடர்வண்டியை இயக்கிய இல்லை புலவர் கலியபெருமாள் அவர்கள் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஓங்கி உயர்ந்த குரல் எழுப்பியவர். அது மட்டுமல்ல, பெரம்பலூர் மாவட்டங்களில் ஏற்படுத்துகின்ற அந்த சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எதிரான போராட்டங்கள், அந்த சிமெண்ட் தொழிற்சாலைகள் பெரிய பண்ணை முதலாளிகளிடம் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, அன்றாடங்காய்ச்சி மக்களாக விளங்கக்கூடிய தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தன்னுடைய நிலங்களை அடிமை விலைக்கு விற்று அந்த கம்பெனிகளிடம் கையேந்துகிற சூழல் ஏற்பட்ட போது புலவர் கலியபெருமாள் அவர்கள் அதற்கு நேர் எதிராக இருந்து கொண்டு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
விடுதலை 2 அதில் வர அந்த வாத்தியாருங்கிற கேரக்டரை வந்து Tamil தேசியவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா புலவர் கலியபெருமாள் அவர்களோட கதைன்னு சொல்கிறாங்க இல்லையா? பட் அதில் வந்து டிஸ்க்ளைமர் என்ன போடுறாங்கன்னா இது வந்து யாரையும் குறிப்பிடுற கதை இல்லை அப்படிங்கிறாங்க. யார் இந்த வாத்தியார்? அவர் அப்படி என்ன விதமான வேலைகள்லாம் செஞ்சார் சார்?
இன்றைக்கு விடுதலை 2 இன்று தான் பார்க்க போகிறேன். ரெண்டாவது நாள் இன்றைக்கு. முதல் பாகத்திலேயே சில பிழைகளை நாம் தோழர் வெற்றிமாறனுக்கு சுட்டி காட்டியிருந்தோம். இந்த வாத்தியார் என்கிற அந்த கதாபாத்திரம் என்பது Tamil தேசியத்துள்ள மிகப்பெரிய அடையாளம், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு எவ்வாறு தனிநாடாகி இந்த கட்டமைப்பை உருவாக்கப் போகிறோம் என்பதை மிக நீண்ட நெடிய காலமாக கனவு கண்ட வாத்தியார் புலவர் கலியபெருமாள் அவர்கள் 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதன் முதலாக நான் அவரை சந்தித்தேன். சந்தித்து அவரிடம் சொல்லுகிறேன், நான் வனத்திற்குள் செல்லப் போகிறோம், ஆயுதம் தரித்த போரை தொடங்கப் போகிறோம் என்று சொல்லுகிற போது கூட எங்களை வாழ்த்தி அனுப்பிய பெருமகனார் புலவர் கலியபெருமாள் அவர்கள். அவர் எடுத்துக்கொண்ட வரலாறு என்பது சாதாரணமானதல்ல. தனது குடும்பத்திற்கே தூக்கு தண்டனையை உறுதி செய்த குடும்பம். தமிழ்நாட்டில் கம்யூனிச தத்துவங்கள் தலைத்தோங்கியிருந்த 1983-87 காலகட்டங்களில் மகத்தான மண்ணுரிமை தலைவர் தமிழரசனுடைய கோட்பாடுகளும் புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய கொள்கைகளும் மிகச்சிறந்த ஆளுமை தலைவர்களாக அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கம் பெற்றது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் தமிழ்நாட்டில் நக்சல்பாரிகள் அமைப்பு ஒழிப்பும் Tamil தேசியவாதிகளின் ஒழிப்பு போராட்டமும் தலைத்தோங்கியிருந்தது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு மாபெரும் உன்னத தலைவனாக பொன்பரப்பி பகுதிகளில் கோலோச்சுகிற காலச்சூழல். புலவர் கலியபெருமாள் அவர்கள் தனது குடும்பத்தையே Tamil தேசிய விடுதலைக்கு வித்திட்டு தனது சொந்த ஆசிரியர் பணியை கூட துறந்துவிட்டு Tamil தேசிய தளத்தில் ஆயுதம் தரித்த போர்தான் நாம் இனிமேல் எடுக்கப் போகிறோம், ஆகையால் நாம் இந்த போரை தொடுத்தோமேயானால் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற ஒரு மிகப்பெரிய வலுவான கோட்பாட்டோடு களத்தில் நாம் இறங்கப் போகிறோம் என்பதை உறுதி செய்துதான் பல்வேறு காலகட்டங்களில் பல கொலை நிகழ்வுகள் Tamil தேசியத்திற்கு எதிரானவர்களை போட்டு தள்ளிய ஒரு நிகழ்வுகளும் தமிழ்நாட்டில் அரங்கேற்றமானது. பொதுவாக அன்றைய காலகட்டத்தில் தென்னார்காடு, வடார்காடு என்று பிரிக்கப்பட்டிருந்த மாவட்டங்களில் Tamil தேசியத்தினுடைய மிகப்பெரிய போராளி குழுக்கள் ஜெயங்கொண்டத்தை தலைமையிடமாக கொண்டு முந்திரிக்காடுகளில் வலம் வந்த நிகழ்வுகள் இன்றளவும் மறக்க முடியாது. காரணம், இப்பொழுது விடுதலை ஒன்றிலே சொல்லப்பட்ட கதைக்களத்தில் சில பிழைகள் இருந்தாலும் கூட பாகம் ரெண்டில் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். காரணம், புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய தியாகம் தொழிலாளர்களுடைய பிரச்சனையில் தொடங்கி விவசாய பிரச்சனைகளின் அடிநாதமாக அந்த காலகட்டங்களில் அந்த பகுதியில் கடுமையாக எதிர்த்து போராடி கிட்டத்தட்ட நிலச்சுவார்ந்தார்களை ஒழிக்கும் முறையை மேற்கொண்டு மிகப்பெரிய களத்தில் பணியாற்றியவர்தான் புலவர் கலியபெருமாள். அவருடைய இறுதி நாட்கள் நாம் சொல்ல வேண்டுமானால் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் அவர்களை சந்திப்பதிலே அவர் ஆர்வம் கொண்டிருந்த காலகட்டத்தில், நாங்களெல்லாம் வீரப்பனாரிடம் பயணித்த காலகட்டத்திலேயே வீரப்பனாரை சந்திப்பதற்கு அவர் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்த போது நாங்களெல்லாம் சிறைப்படுத்தப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி கொண்ட புலவர் கலியபெருமாள் அவர்கள் 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனாரை முதன் முதலாக சந்தித்து, உங்களது ஆயுத வழி போராட்டத்திற்கு எந்த வழியை சேர்க்க வேண்டுமோ அந்த வழியையும் வலிமையும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று வீரப்பனாரிடத்திலே சொல்லிவிட்டு வெளியிலே கிட்டத்தட்ட 3 முறை சந்திப்பு நிகழ்ச்சிகளை புலவர் கலியபெருமாள் அவர்கள் வீரப்பனார் இடத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக புலவர் கலியபெருமாள் அவர்கள் 4வது முறை வீரப்பனாரை சந்தித்தார் என்றால் நிச்சயமாக வீரப்பனார் அந்த 2004 அக்டோபர் 17ஆம் நாள் ஒரு வீர மரணத்தை தழுவியிருக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் வீரப்பனாரை சந்தித்ததற்கு பிறகு பல்வேறு சூழல்களில் இருந்த தமிழ்நாட்டு முக்கியமான வழக்குகளை வாங்கிய Tamil தேசியவாதிகளை உங்களிடத்திலே நான் அனுப்பி வைக்கிறேன், அவர்களை வைத்துக்கொண்டு யுத்த களத்தை தீவிரமாக்குங்கள் என்று தனது 82வது வயதிலும் கூட கனவு கண்ட மாபெரும் தந்தையாக புலவர் கலியபெருமாள் தமிழ்நாட்டிற்கு வித்திட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட போது அவர் திருச்சி மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டார். அவர் மட்டுமல்ல, அவருடைய மூத்த மகன், இளைய மகன் சோழநம்பியார் போன்றவர்களெல்லாம் சிறை கொட்டடியில் அடைக்கப்பட்டு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட போது கூட தனது மன உறுதித்தன்மையோடு இருந்து நான் இந்த வழக்கை உடைத்து வெளியேறுவேன், வெளியேறினாலும் இந்த மக்களுக்காக ஆயுதம் தரித்த களத்தில்தான் போராடுவேன் என்று உறுதியாக நின்றவர் புலவர் கலியபெருமாள் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, முந்திரி காடுகளில் தலைமறைவாக வாழ்க்கை நடத்திய புலவர் கலியபெருமாள் அவர்கள் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு 3 முறை என்கவுண்டர் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசு அவரை பின்தொடர்ந்து முயற்சி செய்தது. ஆனால் அந்த முயற்சியெல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு புலவர் கலியபெருமாள் அவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களை ஒன்று திரட்டி Tamil தேசிய விடுதலைக்கான தளத்தை களமமைத்தவர் புலவர் கலியபெருமாள் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இனமானத்துடைய தலைவராக விளங்குகிற தமிழரசன் அவர்களை உருவாக்கிய பெரும்பங்கு புலவர் கலியபெருமாளுக்கு உண்டு. புலவர் கலியபெருமாள் சிறை கொட்டடியில் திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டு 7வது அறையிலே இருக்கிற போது கூட 8வது அறையினில் தங்கியிருந்த தமிழரசன் அவர்கள் முள்வேலியை தகர்த்தெறிந்துவிட்டு தப்பித்த நிகழ்வை எவராலும் மறக்க முடியாது. அந்த முள்வேலியிலிருந்து குதித்து கீழே விழுகிற போது அவருக்கு கால் ஒடிந்து விடுகிறது. அப்பொழுது தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சையில் இருந்த தமிழரசனை எப்படியாவது தப்பித்து விடச் சொல்லுங்கள், அவர் உயிருக்கு பேராபத்து இருக்கிறது என்கிற ஒரு விடயத்தை உணர்ந்து கொண்ட புலவர் கலியபெருமாள் அவர்கள் ஒரு கடிதம் எழுதி தமிழரசனுக்கு அனுப்புகிறார். தமிழரசன் மருத்துவமனையிலிருந்து தப்பிப்பதற்கான பல்வேறு சூழல்களை உருவாக்க பார்க்கிறார். ஆனால் உயர் ரக பாதுகாப்பு அதிகாரிகளோடு மருத்துவ சிகிச்சையில் இருந்த தமிழரசனை மீண்டும் கைது செய்து திருச்சி சிறையிலே அடைத்தது. அன்றைக்கும் புலவர் கலியபெருமாள் அவர்கள் சொன்னார்கள், எப்படியாவது சிறையை தகர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, சிறையை தகர்த்தால் மட்டும்தான் Tamil தேசிய விடுதலையை நாம் வென்றெடுக்க முடியும், சாதி சமயமற்ற ஒரு சமூகத்தை நாம் கட்டமைக்க முடியும் என்று ஆணித்தரமாக நம்பினார் புலவர் கலியபெருமாள் அவர்கள்.
ஆமாம், என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவரோட வாழ்க்கை நடந்து எதனால் அவர் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தார் சார்?
இல்லை, அவர் ஆசிரியர் பணியாக புலவர், Tamil புலவராக இருந்து பள்ளிக்கூடங்களில் பணியாற்றுகிற போது தமிழீழத்தில் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் 1983ஆம் ஆண்டு யுத்த களத்தை தொடங்கினார். 79களில் சின்னஞ்சிறியவனாக யுத்த களத்தை தொடங்கிய பிரபாகரன் தமிழ்நாட்டிற்கு வந்த போதெல்லாம் தங்குவதற்கு இடமளித்து தலைவனுக்கு பாதுகாப்பளித்த பெருமை புலவர் கலியபெருமாளுக்கு உண்டு. தேசிய தலைவனால் பாராட்டு பெற்றவர் தமிழ்நாட்டில் ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு மதிக்கத்தக்க தலைவனாக எனக்கு இருக்கிறார் தமிழ்நாட்டில் ஒருவர் யார் என்றால் அவர்தான் புலவர் கலியபெருமாள் என்று தேசிய தலைவரால் பாராட்டு பெற்றவர். அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் ஆயுத புரட்சியை தொடுத்தால் மட்டுமே இங்கே சாதியம் ஒழியும், Tamil தேசியம் வெல்லும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டார். ஆகையால் தான் தன்னுடைய மகன்களுக்கே தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய சமூகத்திலிருந்து பெண் எடுத்தார். தன்னுடைய மகளை தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்திற்கே திருமணம் செய்து வைத்தார். ஒரு உயர்நிலையில் இருந்த சமூகத்தை அவர் எந்த இடத்திலும் காட்டிக்கொள்ளாமல் தலித்து விடுதலையே தமிழ்நாட்டின் விடுதலை என்பதை உலகறிய செய்து உணர்த்தியவர். ஆகையால் புலவர் கலியபெருமாள் அவர்கள் ஆயுதம் தரித்த போரில் ஆழமாக காலூன்றியதற்கு காரணம் ஆளும் அரசு அதிகார வர்க்கம் புலவர் கலியபெருமாளை ஆயுதம் தரித்து தான் இவனை அடக்க முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவரை அழிப்பதற்கு முற்பட்ட போதெல்லாம் ஆயுதத்தை அழிக்க வேண்டுமானால் நாம் ஆயுதத்தை எடுத்தால் மட்டுமே இந்த விடுதலைக்கான தீர்வு என்பதில் முழு மனதாக நம்பிதான் களத்திலே குதித்தார். ஆயுத வழி போராட்டம் என்பது எதிரிகள் தீர்மானித்தது என்பதை அவர் உலகத்திற்கு உணர்த்தியவர்.
இல்லை, அரசாங்கத்திற்கு எதிரான என்ன மாதிரியான நடவடிக்கைகள்ல அவர் தீவிரமாக ஈடுபட்டார்? அதற்கு அரசாங்கம் என்ன விதமான எதிர்வினை ஆற்றுச்சு?
இல்லை, புலவர் கலியபெருமாள் அவர்கள் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஓங்கி உயர்ந்த குரல் எழுப்பியவர். அது மட்டுமல்ல, பெரம்பலூர் மாவட்டங்களில் ஏற்படுத்துகின்ற அந்த சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எதிரான போராட்டங்கள், அந்த சிமெண்ட் தொழிற்சாலைகள் பெரிய பண்ணை முதலாளிகளிடம் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, அன்றாடங்காய்ச்சி மக்களாக விளங்கக்கூடிய தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தன்னுடைய நிலங்களை அடிமை விலைக்கு விற்று அந்த கம்பெனிகளிடம் கையேந்துகிற சூழல் ஏற்பட்ட போது புலவர் கலியபெருமாள் அவர்கள் அதற்கு நேர் எதிராக இருந்து கொண்டு அந்த பெரிய பண்ணை முதலாளிகளை எதிர்த்து களத்திலே குதித்து 1000 மாட்டு வண்டிகளோடு போராட்டம் நடத்திய பெருமகன் புலவர் கலியபெருமாள் அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் அவர் ஒரு போராட்டத்தில் இறங்குகிறார் என்றால் மக்கள் ஆயிரக்கணக்கிலே கூடி அவருக்கு ஆதரவு கரம் நீட்டினார்கள். எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளாத சமத்துவ தலைவராக புலவர் கலியபெருமாள் அவர்கள் விளங்கினார்கள்.
இப்போ அவர் இந்த வெற்றிமாறன் அவர்களோட படத்தை பார்க்கும்போது இந்த பாம், பொதுமக்கள் பயன்படுத்துகிற மேம்பாலத்துக்கு பாம் வைக்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் புகுந்து தாக்குறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லையும் அவர் வாத்தியார் அவர்கள் ஈடுபட்டாரா சார்?
இல்லை, புலவர் கலியபெருமாள் அவர்கள் நீங்கள் சொல்வதைப் போல பாலத்தகர்ப்புக்கு அவர் உடன்படவில்லை. காரணம், அது நடத்தியது தமிழரசன் படையிலான தமிழ்நாடு விடுதலைப்படை. தமிழ்நாடு விடுதலைப்படைக்கு ஆலோசகராக மட்டுமே செயல்பட்டவர் புலவர் கலியபெருமாள் அவர்கள். பொதுவாக மலைக்கோட்டை துரித வண்டியை அவர்கள் உடைக்க வேண்டும் என்று கருதியதின் நோக்கமே ஈழத்தில் நடைபெற்ற யுத்த களத்திற்கு இலங்கை அரசுக்கு ஆதரவாக இந்திய அரசு செயலாற்றியதனுடைய விளைவுதான் மத்திய அரசை நாம் எதிர்த்தாக வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று கருதியதால் தான் நீங்கள் குறிப்பிட்டதைப் போல பாலத்தகர்ப்பு நிகழ்வுகளில் தமிழ்நாடு விடுதலைப்படை தீவிரமாக இறங்கியது. ஆனால் அந்த பாலத்தகர்ப்புக்கு முன்னால் அவர்கள் ஒரு சுவரொட்டியை அடித்து அந்த பகுதிகளில் ஒட்டுகிறார்கள். பாலத்தை தகர்க்கிறோம், இப்படிக்கு விடுதலைப்படை என்றெல்லாம் சுவரொட்டிகள் அடித்து ஒட்டியதற்கு பிறகும் கூட அந்த நிலைய கண்காணிப்பாளர்கள், தொடர்வண்டி நிலைய கண்காணிப்பாளர்கள் அதை பெரிதுபடுத்தாமல் பொருட்படுத்தாமல் அன்றைக்கு இருந்த தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் அந்த தொடர்வண்டியை இயக்க வைத்ததும் அதிலே 36 பேர் பலிகொண்ட நிகழ்வுகளும் எதனால் நடந்ததென்றால் அரசாங்கத்தினுடைய அஜாக்கிரதையால் தான் அந்த நிகழ்வு நடந்தேறியது. சுவரொட்டி ஒட்டியதற்கு பிறகும் தொடர்வண்டியை இயக்கிய பெரும் கூத்தாடிகள் இந்த தேவாரம் போன்ற தலைமையிலான காவல்துறை படை. ஆக புலவர் கலியபெருமாளுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட அவரும் அந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார் என்பதுதான் உண்மை. காரணம், Tamil தேசிய விடுதலையை அடக்க வேண்டும் என்பதிலே அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டு விடுதலையை எதிர்த்தார், தமிழீழ தாயக விடுதலையை ஆதரித்தார். இந்த முரண்கள் தான் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியது. ஆக நீங்கள் குறிப்பிட்டதைப் போல பாலம் தகர்ப்பு போன்ற விடயங்களும் சரி, காவல் நிலைய தகர்ப்பு என்பது சாதாரணமானதல்ல. நீங்கள் அதாவது காவிரியில் தண்ணீர் தர மறுக்கிற கர்நாடகாவை எதிர்த்து நாம் கிருஷ்ணராச சாகரணையை உடைத்தால்தான் தமிழர்களுக்கு தண்ணீர் கிடைக்கும் என்று நம்பினார் அன்றைய விடுதலைப்படை இயக்கத்தினுடைய தலைவர் தமிழரசன். ஆகையால் அதற்கு பொருளாதாரம் தேவைப்பட்டது. அந்த பொருளாதாரத்தை நாம் எடுக்க வேண்டுமானால் மத்திய அரசு நிறுவனத்திலேயே அந்த பணத்தையோ பொருளையோ நாம் எடுக்க வேண்டும் என்று கருதியதால் பொன்பரப்பி காவல் நிலையத்திற்குள் புகுந்து இந்தியன் வங்கியிலே அவர் பணங்களை எடுத்து வெளியே வருகிற போதுதான் பொதுமக்கள் போர்வையில் போலீஸ் ஊடுருவி தலைவர் தமிழரசனை கொன்று பழி தீர்த்தது. இதுதான் வரலாறு.
இதற்கு அரசாங்கம் என்ன மாதிரியான எதிர்வினையாற்றுது? இப்போ நம்ம வந்து ஒரு போராளியோ யாரோ ஒரு நக்சலைட்டோ யாரோ இருந்தால் ஒரு ஆத்திரத்தில் ஒரு அவசரத்தில் நம்ம கையில் துப்பாக்கி எடுத்துருது இல்லையா? அந்த துப்பாக்கி நம்ம கைக்கு வந்த பின்பு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவங்க பொறுப்பாகிறாங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன மாதிரியான எதிர்வினைகளை அவங்க எதிர்கொண்டாங்க?
இல்லை, பொதுவாக அந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு விடுதலைப்படை தான் டிஃபன் பாக்ஸ் குண்டுகளை கண்டுபிடித்தார்கள், மிதிவண்டி வெடிகுண்டுகளை கண்டுபிடித்தார்கள். பல்வேறு வகைகளில் தன்னுடைய, ஏனென்றால் விடுதலைப்படையில் பணியாற்றியவர்கள் அனைவரும் பொறியாளர்களாக இருந்ததால் தமிழரசன் போன்ற மிகப்பெரிய ஆளுமை தலைவர்கள் அதை கச்சிதமாக நிறைவேற்றுவதற்கு எளிமை வகுத்தார்கள். தமிழ்நாடு அரசானது அன்றைய காலகட்டத்தின் காவல்துறை பொறுப்பில் இருந்த தேவாரம் போன்றவர்களெல்லாம் தனது பதவி ஆசைக்கும் பதவி உயர்வு ஆசைக்கும் பதவி உயர்வு கிடைத்தால் பணம் தேவைப்படுகிறது என்கிற ஆசைக்கும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அப்பாவி தமிழர்கள் மீது தாக்குதலை தொடுத்தார்கள். தமிழரசனை ஆதரித்தவர்களும் தவிர தமிழரசன் என்று பெயர் சொன்னாலே அவர்களையும் சுட்டுக் கொன்ற நிகழ்வுகள்லாம் தமிழ்நாட்டில் நடந்தேறியது. ஆக தமிழ்நாடு விடுதலைப்படை என்கிற அந்த அமைப்பு இன்றைக்கு ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பிறகு தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட தமிழரசனுக்கு பிறகு மாறன் தலைமையிலான தமிழ்நாடு விடுதலைப்படை இந்த மண்ணிலே சமூக நீதிக்கான சமத்துவத்திற்கான ஒரு போர்ப்படையை உருவாக்கியது. பிறகு அது வீரப்பனார் காட்டிலே வீரப்பனார் தலைமையை ஏற்று ஒரு பெரிய ராஜ்குமார் அழைத்து செல்கிற நிகழ்வெல்லாம் அப்பொழுதுதான் நடந்தது. ஆக தமிழ்நாடு விடுதலைப்படை என்பது ஆயுதம் தரித்த போரை அவர்கள் எடுப்பதற்கு காரணமே அதிகார மையத்தில் இருக்கிற அரச பயங்கரவாதமே அதற்கு காரணமாக அமைந்தது என்பதை என்னால் உறுதியிட்டு கூற முடியும்.
இப்போ இவர் தமிழரசன், அதுக்கப்புறம் புலவர் கலியபெருமாள் ஐயா, இவங்களோட கடைசி காலங்கள் எந்த மாதிரி இருந்தது சார்? எவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சாங்க?
பொதுவாக புலவர் கலியபெருமாள் அவர்கள் கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் திருச்சி சிறையிலும் கடலூர் சிறையிலும் தன்னுடைய வாழ்வை கழித்தார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவர் விடுதலையானார். விடுதலையானதற்கு பிறகு சமூக புரட்சிகளில் ஆயுதம் அல்லாத சிந்தனை புரட்சியை உருவாக்கிய தலைவர் தான் புலவர் கலியபெருமாள் அவர்கள். தன்னுடைய 70 வயதிற்கு பிறகு அவர் சிந்தனை புரட்சியை உருவாக்கிய மாபெரும் தலைவராக போற்றப்படுகிறார். தோழர் தமிழரசன் அவர்கள், தலைவர் தமிழரசன் 1987ஆம் ஆண்டுகளில் அவர் நடத்திய யுத்த போராட்டம், ஆயுதம் தரித்த அந்த யுத்த போராட்டம் தான் அதிகார மையத்தை ஆட்டிவித்தது. வடார்காடு, தென்னார்காடு மாவட்டங்களில் தமிழ்நாடு விடுதலைப்படை மிக பரவலாக வளர்ந்து வந்தது. அந்த வளர்த்த பெருமை தமிழரசனையே சாரும். ஆனால் பிறகு அந்த ஆயுதம் தரித்த போரை ஆயுதத்தாலேயே வீழ்த்திய பெருமை தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. காரணம், போதுமான ஆயுதங்கள் தமிழ்நாடு விடுதலைப்படையிடம் இல்லாத காரணத்தால் பொன்பரப்பி காவல் நிலைய தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது ஜெயங்கொண்டம் காவல் நிலைய தாக்குதலாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு காவல் நிலையங்கள் தாக்குதல் தொடுக்கப்பட்டும் அங்கே இருந்த ஆயுதங்களை எடுத்து மக்கள் அதிகாரத்தை வந்து சமமாக்கப்பட வேண்டும் என்று கருதிய தமிழரசன் அவர்கள் பல்வேறு யுத்த நிலைகளை கையாண்டிருந்தாலும் ஆளும் அதிகார வர்க்கத்திடம் ஆயுத பலம் கூடுதலாக இருந்ததால் அந்த மாபெரும் அந்த புரட்சி யுத்தம் அழிக்கப்பட்டது என்று தான் சொல்ல முடியும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.